என்னங்க ஐயா, ஒரு கைதிக்கு இந்த ஊர்ல இவ்வளவு மரியாதையா?
யோ, நமக்கு தாயா அவன் கைதி, இந்த ஊருக்கே அவன் தாயா காவல் தெய்வம்.
ஓம் நாராயணாய நம, ஓம் மதுசூதனாய நம, ஓம் திரிவிக்ரமாய நம, ஓம் வாமனாய நம, ஓம் ஸ்ரீதராய நம, ஓம் ரிஷிகேசாய நம, ஓம் பத்மநாபாய நம. சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் சாங்கிரஹண்யேஷ்யாயஜதே இமாகும் ஜனதாகும் சங்கிரண்ணானீதி ద్వాదశారత్నే రసనా భవతి ద్వాదశమాస సంవత్సర సంవత్సరమేవావరుంధే మౌంజీ భవతి ఊర్ధ్వే ముంజాః ఊర్ధ్వమేవావరుంధే చిత్రా నక్షత్రం భవతి చిత్రం వాయే తత్కర్మ యజస్వమేధశ్రమధ్యే హిరణ్యపాత్రం మదః పూర్ణం దధాతి మతౌ వ్యాధానీతి ఏకతాం బ్రహ్మణౌపహరతి. నారాయణాయ విద్మహే వాసుదేవాయ ధీమహి తన్నో విష్ణు ప్రచోదయాదే. మహాదేవాయ నమః. కర్పూర నీరాంజనం దర్శయామి. ఓం సర్వస్యాం తే సర్వస్యేద్యే సర్వమేవ తేనాప్నోతి సర్వం జయతి.
அறிவு கெட்டவன் நாடகத்துக்காக அசோகவனத்துல தீய வைறான்னா வைக்கப்படப்ப கொளுத்திட்டு வந்துட்டியாடா. உனக்கு அனுமார வேஷம் கொடுத்தா தப்பா போச்சு. இப்ப ஊர்க்காரங்களாம் சேர்ந்து நம்மளை கொளுத்திடுவானுங்க போல இருக்கே. ஓடி ஒளியறது கூட இடம் இல்லையே. சீக்கிரம் ஓடியாடா. ஐயோ, எங்க மறைகிறது? இந்த பக்கம் ஒரு தலைக்கே பிரச்சனை, இவன் 10 தலையை நம்மளை காட்டி கொடுத்துருமே.
டேய், இப்படி வந்துருடா. வா.
இப்ப பார்த்து தும்மல் வருது.
ராமா, நீ உங்க அப்பா பேச்ச கேட்டு 14 வருஷம் காட்டுக்கு போனேன். என் சம்சாரம் அவ அப்பன் பேச்ச கேட்டு பிறந்த வீட்டுக்கு போய் 4 வருஷம் ஆகுது. அவ போனதுல இருந்து என் கையே தேஞ்சு போச்சு. 10 பாத்திரம் தேய்ச்சி தேய்ச்சி இப்ப நீ நேரா வந்து எனக்கு ஆறுதல் சொல்லல, இந்த கையில தொங்கி உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவேன். பட்டாபிராமா, கோதன் ராமா, தசவராமா, கல்யாண் ராமா, சீக்கிரமா ராமா. ராமா
சாமி,
வந்து விட்டான், வந்து விட்டான், என் ராமன் வந்து விட்டான்.
யோ யோ கத்தாதையா, பின்னாடி ஆளுங்க விரட்டிட்டு வராங்க.
ஐயோ ராமா, உன்னை பார்த்த உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என்ன சாப்பிடுற? காஃபி டீ ஹார்லிக்ஸ் பண்ணிவிட்டா more?
Once more.
Coffee tea Horlicks பண்ணிவிட்டா மோர்?
ராவணா, தலையை கழட்டிட்டு குனிஞ்சு வாடா.
யார்? ஐயோ ஐயோ, கடவுள் கடவுளா வராங்களே. முன்கூட்டியே சொல்லி வச்சிருந்தா சாப்பிட ஏதாவது செஞ்சு வச்சிருப்பேனே.
அதுக்காக நாங்க லெட்டரா போட்டு வர முடியும்?
ராமா, கேட்கறேன்னு தப்பா நினைக்க கூடாது. நான் இதை சொல்லல, ராமாயணத்துல இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லையே.
இவர்தான் சீதை.
இவர் இவர் ராவணா, இந்த சிரிப்புக்கு வாங்கி உங்களை கடத்திட்டு போனே. நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வரீங்க?
அசோகவனத்தை எரித்து விட்டு ஒளிஞ்சுக்கலாம்னு வந்தோம்.
அங்க எரியிற தீக்கி இங்க புகை மூச்சை முட்டுது. ராமா!
காத்து கருப்பு தீட்டு பட்டக்கண்ணு செய்வன எல்லாமே இந்த தீயோட எரியட்டும். துப்புப்பா. அடி ஆத்தாடி, எம்புட்டு கண்ணு பட்டிருக்க என் புள்ள மேல இப்படி எரியுது.
எரியுமுடி, எரியத்தான் செய்யும்.
வந்ததும் வராதவ புள்ள மேலேயே இப்படி எரிஞ்சு விழுறீங்க.
ஊர்ல இருக்கிற வைக்கப்படப்ப கொளுத்திட்டு வந்து நிக்கிறான். இவனை என்ன கொஞ்சமா சொல்ற? ஏதோ படிச்சமா, ஒரு வேலை வெட்டிய பார்த்தாமா, நாலு காசு சம்பாதிச்சமான்னு இல்லாம ஊர்ல இருக்கிற சின்ன பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு சுத்துறான். இவனை எல்லாம் பெத்ததுக்கு
ஏன் இப்படி லபலபன்னு கத்துறீங்க? இவன் வேலை பார்த்துதான் நம்ம குடும்பம் நிறைய போகுதா? இருக்கிறத வித்து தின்னாலே 3 தலைமுறைக்கு தாங்கும்.
தாங்கும்படி தாங்கும். நீ இப்படியே இவனுக்கு செல்லம் கொடுக்கறதுனாலதான் இவன் மப்பேறி போய் திரியறான்.
என்ன என்ன மொபைல் போய் திரியுறாங்க? நான் என்ன பீடி சிகரெட் பிடிக்கிறேனா? இல்ல கள்ளு சாராயன் குடிச்சு கலாட்டா பண்ணிட்டு இருக்குமா? இல்ல கண்ட கண்ட பொண்ணு பின்னாடி சுத்தி திரியறமா? இத பாராத்தா, அடுத்த வாரமே நம்ம ஊர் பசங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து மன்ற ஆரம்பிக்க போறோம். சீர்திருத்தம் செஞ்சு இந்த ஊரையே மாத்தி காட்ட போறோம். அப்புறம் தெரியும் இந்த முத்துக்காளை யாருன்னு. பெருசா பேச வந்துட்டார் பேச்சு, ஓல்ட் மேன்.
பாத்தியாடி உன் பையன் என்ன பேச்சு பேசிட்டு போறான்னு. இனிமே நீயாச்சு உன் மகனாச்சு எக்கேடும் கெட்டு போங்க. இவன் இப்படி இந்த ஊரை சுத்திக்கிட்டு தெரிஞ்சான்னா நாளைக்கு இவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு வரும்போது இந்த ஊருக்குள்ள எந்த போய் பொண்ணு கொடுக்கான்னு பாக்குறேன்.
ஆமா, இனிமே தான் அவனுக்குன்னு ஒருத்தி பிறந்து வர போறாளாக்கும். என் புள்ளைக்கு ராசாத்தி மாதிரி ஒருத்தி வரத்தான் போறா.
ஏய், இந்த தோட்டத்துல திருடினது உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சது எங்களுக்கும் சேர்த்துதான் உதவும். சீக்கிரம் வாடி.
இருங்கடி வர, ரொம்ப தான் அலட்டிக்கிறீங்களே, வாங்க.
ஏய், இது வேற யார் தோட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க பெரியப்பா அம்பலத்தோட தோட்டம் தெரிஞ்சிச்சுன்னா உன் தோலை மட்டும் இல்ல எங்க தோலையும் சேர்த்து உரிச்சிருவாரு.
பெரியப்பனா இருந்தா என்ன, சித்தப்பனா இருந்தா எனக்கு என்ன? எனக்கு தேவை சோள குருத்து, அவ்வளவுதான். அம்மா சீக்கிரம் வாமா, கையில வச்ச மருதாணி காஞ்சி போச்சு, சீக்கிரமா வந்து காலுக்கு வச்சு விடுவா.
ஏண்டி இப்படி ஊரே கூட்டுற மாதிரி சத்தம் போடுற? முதல்ல காலுக்கு வச்சுட்டு அப்புறமா கைக்கு வச்சிருக்கலாம்ல. அப்பாவுக்கு பொண்ணு தப்பாம பிறந்திருக்கு. கொண்டா.
ஏம்மா இதை கட்டின?
நாளைக்கு பள்ளிக்கூடத்து ஆண்டு விழால நான் கரகாட்டம் ஆட போறேன், அதுக்கு தான் இதை கட்டி பார்த்தேன்.
வேண்டாம்மா, வேண்டாம். இந்த சலங்கை தான் உங்க அப்பாவையும் என்னையும் சேர்த்தும் வச்சது, பிரிச்சும் வச்சது. என்னைக்கு நான் இந்த சலங்கையை கட்டிட்டு கரகத்தை தலையில வச்சுக்கிட்டு ஆட ஆரம்பிச்சனோ அன்னைக்கே என் வாழ்க்கையும் ஆட்டம் கண்டுருச்சு. ஊர் ஊரா கரகம் ஆடிக்கிட்டு இருந்த என்ன விதி இந்த ஊர்லயும் ஆட வச்சிருச்சு. அப்பதான் உங்க அப்பா என் ஆட்டத்தை பார்த்தார். ஒரு நாள் அவர் என்கிட்ட வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டார். நான் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சேன். ராத்திரி பூரா யோசிச்சேன். கடைசியா அவர் விருப்பப்படியே எங்க கல்யாணம் நடந்தது. அன்னைக்குதான் இந்த ஜமீனே ஆடி போச்சு. மானமே போச்சுன்னு குதிச்ச உங்க பெரியப்பா பெரியம்பளத்தோட பகையையும் ஊர் பகையையும் வளர்த்துக்கிட்டு உங்க அப்பா என் கூட குடும்பம் நடத்திட்டு இருந்தாரு. அப்ப நீ என் வயித்துல 3 மாச குழந்தை. ஒரு நாள் கோயில் திருவிழா விஷயமா பேசணும்னு பெரியம்பளம் உங்க அப்பாவை கூப்பிட்டு விட்டார். பழைய பகையெல்லாம் மறந்து சிரிச்ச முகத்தோட போனவர் திரும்பி போன மாத்தான் வந்தார். நான் அழுதேன், துடிச்சேன், புரண்டேன். எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் வரல. உங்க பெரியப்பா உங்க அப்பாவை என்கிட்ட இந்த நிரந்தரமா பிரிச்சதும் இல்லாம அந்த பழியை என் மேல திரிச்சு விட்டுட்டாரு. ஊரே அவர் பக்கம் நின்னு என்னை ஏச ஆரம்பிச்சது. அன்னைக்குதான் நான் முடிவெடுத்தேன். உங்க அப்பா பிறந்து வளர்ந்து முடிஞ்ச இதே மண்ணுல சின்ன அம்பலத்தோட வாரிச உருவாக்கிட்டு சாகணும் தாண்டி இன்னும் நான் வைராகியத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ஜல்லிக்கட்டுக்கார கை தாத்திட்டு வருது, ஓடுவிடாய். வணக்கம் ஐயா.
கும்பிடுறேன்.
ஐயா வணங்க.
வணக்கம் ஐயா.
யாரா மாட்டுக்கார காளி?
நான் தான் சாமி.
ஏய், ஆளை கண்ணில் பார்த்தா ஒண்ணு கிடைக்கிற மாட்டோட ஜல்லிக்கட்டு மாட்டு சொல்லி தருறேன். புடிச்சிட்டு போய் உடத்தட்டி உழவுக்கு போடல.